மனசை இரும்பாக்கணும், மலைய துரும்பாக்கணும், ஆழ்கடல் கூட ஆறு போல ஓடுமடா. கவிஞர் வாலி அவர்கள் எழுதின பாடல் வரிகள் தாங்க இது. நம்ம மனசு எப்ப ரொம்ப பலவீனமா இருக்கும் அப்ப எல்லாம் நம்மளால நல்ல முடிவை உடனடியா எடுக்க முடியாது. எந்த முடிவை எடுத்தாலும் பிரச்சனைகள் வரதான் போகுது. இந்த முடிவை எடுக்கலாமா? வேண்டாம் வேண்டாம், இவ்வளவு பிரச்சனை வரும். சரி, இந்த முடிவு எடுக்கலாமா? இதுலயும் இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அப்போ எந்த முடிவை தான் எடுக்கிறது? இப்படியே குழம்பி எந்த முடிவும் எடுக்க மாட்டோம். இப்படி நாம முடிவுகள் எடுக்க தள்ளி போட போட நம்மளோட வாய்ப்புகளும் குறைஞ்சு போயிடும். அப்போ உடனடியா நம்ம நல்ல முடிவை எடுக்கணும்னா என்ன தேவை? முதல்ல தேவையானது மன தைரியம். இந்த முடிவை எடுக்கிறப்போ இந்த பிரச்சனைகள்லாம் வர வாய்ப்பு இருக்கு. இந்த பிரச்சனைகள்லாம் வந்துச்சுன்னா அதை எப்படி நாம எதிர்கொள்வது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நம்ம ஆழ் மனசுக்குள்ள நம்ம திணிச்சிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா ஒரு முடிவை நம்மளால எடுக்க முடியும். அப்படி எடுத்த முடிவுல வரக்கூடிய பிரச்சனைகளை தைரியத்தோட ஃபேஸ் பண்ண முடியும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி நம்ம மனசுக்கு சொல்லிட்டோம், பிரச்சனை வரும், அதை இப்படி நம்ம ஃபேஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. இப்படி நாம ஒரு தைரியத்தோட ஒரு முடிவை எடுக்கும் பொழுது கண்டிப்பா அது ஒரு நல்ல முடிவா தான் இருக்கும். எந்த முடிவு எடுத்தாலும் பிரச்சனை அப்படிங்கிறப்போ நம்ம ஏதோ ஒரு முடிவை எடுத்துதானே ஆகணும். நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஒரு கட்டத்துல வளர்ந்து நிக்கிறப்போ நாம இழந்த வாய்ப்புகளை நினைச்சு பரிதவிச்சுக்கிட்டு இருப்போம். அப்ப வாய்ப்புகளை எடுக்கிறதுக்கு முதல்ல தேவை மன தைரியம். அடுத்து ஓகே, மன தைரியம் இருக்கு, ஆனா தைரியத்தோட ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணலாம்னு போக போக ப்ராப்ளம்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கே, அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு நாம ஒரு முடிவு எடுக்கிறப்போ நாம எந்த ஒரு வேலையை செய்ய போறோமோ அதுக்கான அறிவோ அனுபவமோ நம்ம கிட்ட இருக்கா, எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத யோசிச்சுக்கணும். பொதுவா நமக்கு எதுல வந்து ஆர்வம் அதிகமா இருக்கோ அதை நம்ம சூஸ் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. ஆர்வம் அப்படிங்கிறத தாண்டி இப்போ வேலை அப்படின்னா அதுக்கு ஆர்வம் ஓகே, இல்ல குடும்பம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னா அதுக்கு நமக்கு தேவையானது வந்து அனுபவம், அறிவு. இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல எவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்கு, அதை எப்படி நம்ம ஃபேஸ் பண்ணியிருக்கோம், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எப்படிப்பட்டவங்க, இப்படிங்கிற ஒரு தெளிவான அறிவும் அனுபவமும் நம்பிக்கையும் இருக்கிறப்போ நம்மளால இன்னொரு முடிவையும் ஈஸியா எடுக்க முடியும். அப்போ நம்ம ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு இவ்வளோ விஷயங்களை ஆராய வேணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அப்படிதாங்க. ஏன்னா எந்த முடிவுமே என்னால எடுக்க முடியலையே, எதுவுமே எனக்கு செட் ஆக மாட்டேங்குதே, நான் என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சு யோசிச்சுதான் நம்மளோட காலங்களை நம்ம ஓட்டிக்கிட்டு இருக்கோம். ஆனா எதுவா இருந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்ட்டு ஒரு செயல்ல இறங்குறவங்க கண்டிப்பா ஏதோ ஒரு நல்ல நிலைய அடைஞ்சு இருப்பாங்க. இன்னைக்கு நல்ல நிலைமையில இருக்கிறவங்க எல்லாருமே அந்த முடிவை உடனடியா எடுத்திருக்கவும் மாட்டாங்க, அந்த முடிவை எடுக்க ரொம்ப தள்ளி போட்டும் இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுக்க வேண்டிய அந்த நேரத்துல கரெக்டா முடிவு எடுத்திருப்பாங்க. புரியுதுங்களா? அப்ப நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, யோசிக்காம ஆர்வத்துல முடிவெடுக்கிறதும் தப்புதான், யோசிச்சு யோசிச்சு நேரங்களை கடத்துவதும் தப்புதான் அப்படின்னு மனசுல புரிய வச்சுக்கிட்டு ஒரு முடிவை தேவையான நேரத்துல கரெக்டா எடுத்துடணும். காலம் கருதினும் கை கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எந்த நேரத்துல எதை செய்யணுமோ அதை அந்த நேரத்துல செஞ்சிடணும். இல்ல அப்படின்னா நாம ஒரு ஒரு தடவையோ மத்தவங்களை அண்ணாந்து பாத்துக்கிட்டு இருப்போம், நம்மள யாரும் அண்ணாந்து பாக்குற மாதிரி நம்ம நடந்துக்க மாட்டோம். புரியுதுங்களா? அப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு முடிவை தன்னம்பிக்கையோட தைரியத்தோட அதுக்கான முழு அறிவு மற்றும் அனுபவத்தோட எடுக்கணும்.
அப்படி எடுத்தா அந்த முடிவு ரொம்ப நல்ல முடிவா இருக்கும். அதனால வர பிரச்சனைகளை உங்களால ஈஸியா ஃபேஸ் பண்ண முடியும். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்து என்ன கமெண்ட் பண்ணுங்க. முடிஞ்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.